ஜே ஜே அப்படின்னா ஜாய் கிவர், சரிங்களா? சந்தோஷம் தருகிற ஆண்டவரா இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம முதலாவது ஜேங்கிற லெட்டர்ல ஜாய் கிவர், சரிங்களா? மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு என்ன செய்கிறேன், அறிவிக்கிறேன். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம். பாருங்க, ஒரு காரியங்கள் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு சிலர் கிடைக்கும் பொழுது சந்தோஷம் கிடைக்கும். ஆனா அவங்க அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்க? எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம். அப்ப இயேசு பிறந்தது உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே என்ன இருக்குது? சந்தோஷம் இருக்குது. ஒரு ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்ம ஜாய் கிவர், சரிங்களா? சந்தோஷம் தருகிறவர் இயேசு மட்டும்தான் இந்த உலகத்துல நமக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர். இதை நான் ரொம்ப விளக்கி கொள்ளணும்னு அவசியம் இல்லை. நீங்க எல்லாம் சிறுவர் ஊழியர்கள், நீங்க நல்லா டெவலப் பண்ணி நீங்க பேசுவீங்க, அதனால நான் வேகமா போறேன். ரெண்டாவது என்ன லெட்டர் வந்து இ லெட்டர் லெட்டர் இருக்கு இல்லையா? அந்த இ வந்து என்னன்னா எட்டர்னல் லைஃப் கிவர், பரலோக வாழ்வை தருகிறவராக இருக்கிறார். இந்த உலகத்துல இயேசு மட்டும்தான் நமக்கு பரலோக ராஜ்யத்துக்கு ஆஹ் அவரை ஃபாலோ பண்ணி போகும்பொழுது அவர் மூலமா நம்ம பரலோகத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற சத்தியத்தை பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்றோம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கு, என்னை நாமல் ஒருவன் பிதாவினிடத்தில் வரான், சரிங்களா? நித்திய ஜீவனை தருகிறவர், எட்டர்னல் லைஃப் கிவர், சரிங்களா? மூணாவது என்ன லெட்டர் இருக்கு? எஸ்ங்கிற லெட்டர் இருக்கு இல்லையா? எஸ் லெட்டர் வந்து என்ன அப்படின்னா சின்ஸ் ஃபார் கிவர், சரிங்களா? சின்ஸ் ஃபார் கிவர், பாவங்களை மன்னிக்க கூடியவர், சரிங்களா? எல்லா ஜனத்தினுடைய பாவத்தையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்து தீர்த்திருக்கிறார். அதற்காக அந்த சிலுவை, அந்த ஆணி, முள் கிரீடம் எல்லாமே அதுல வச்சிருக்கிற படத்துல இருக்குது. சோ எல்லாருடைய பாவங்களுக்காக அவர் பலி பலியாயிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க செய்தியை பிள்ளைகளுக்கு சொல்லலாம். அடுத்த என்ன லெட்டர் இருக்குது? அடுத்து யூ என்ற லெட்டர் இல்லையா? அந்த யூ லெட்டருக்கு என்ன வைக்கிறோம் அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ் கிவர், சரிங்களா? அன்கண்டிஷனல், ஆண்டவருடைய அன்புக்கு அளவே கிடையாது. இன்னைக்கு பெற்றோருடைய அன்பு, பெற்ற தாய் தகப்பனுடைய அன்பை பிள்ளைங்களுக்கு இப்ப என்ன செய்யறது இல்லை, கிடைக்கிறது இல்லை. இல்ல? சில நேரத்துல பிள்ளைகளை கொலை பண்ணியே என்ன செஞ்சிடறாங்க, அற்ப சந்தோஷத்துக்காக கொலை பண்ணியே போட்டு போயிடுறாங்க. அப்ப பிள்ளைங்களுக்கு சொல்லணும், இந்த உலகத்துல உன்னுடைய நண்பருடைய அன்பை காட்டிலும் ஆஹ் உன்னுடைய அம்மா
அன்பை காட்டிலும் ஏசப்பாவுடைய அன்பு தான் நிரந்தரமான ஒரு அன்பு, அளவிட முடியாத ஒரு அன்பு. இல்ல ஆழம் அகலம் நீளம் உயரம் சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. இல்ல அன்கண்டிஷனல் லவ் கிவர் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் எஸ், கடைசி எஸ் வந்து என்னன்னா ஸ்ட்ராங் கிவர், ஸ்ட்ராங், உன்னைய பலப்படுத்தக்கூடியவர், உன்னைய வந்து நம்பர் ஒன்னா உன்னைய ஆக்குவாரு. நீ ஒருவேளை உன் வாழ்க்கையில நீ ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், படிப்புல தோல்வி ஆயிருக்கலாம், திறமை இல்லாம இருக்கலாம், அழகு இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளையா நீ மாறும் பொழுது, இந்த ஆண்டவரை நீ விசுவாசிக்கும் பொழுது, இந்த இயேசுவை உன்னுடைய இருதயத்துல நீ ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவர் உன்னைய பலப்படுத்துகிறார், உன்னைய ஸ்ட்ராங் ஆக்குகிறார். ஆமென் சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஜெயமோ கர்த்தர் வரும். எல்லா ஜெயத்திற்கும் அவர் பலனை அவர் தான் என்ன செய்வார், அந்த பலனை ஆண்டு தருவார். உனக்கு நல்ல உனக்கு ஸ்ட்ராங் தருவாரு.
அப்படிங்கிற சத்தியத்தை, இந்த ஐந்து காரியங்களை பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், இந்த மாதிரி இந்த போர்டுல ஒட்டி ஒட்டி நீங்க சொல்லி கொடுக்கலாம். சரிங்களா?